விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் Tata தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சுடைய வயல் விழாவுக்கு வந்து லேண்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இது வரைக்கும் பண்ணுற மாரி பண்ணாத கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாரி பேசியிருந்தோம். என்னன்னா, நீங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்த, அதாவது பத்துக்கு பத்து சென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒடிச்சு அதை அடித்து நம்ம எடை போடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம். அந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக நான் வீடியோவாக கவர் பண்ணணும், கவர் பண்ணால் வந்து ஃபார்மர்ஸ்ட்டு நல்லா ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உடச்சிட்டாங்க. உடச்சி சாக்கில் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வந்து கொட்டி அதை அடித்து மூட்டை பிடிச்சி வெயிட் போடுற வரைக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. மீதி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஃபீல்டு ரிவ்யூ வீடியோ அப்படின்னு சொல்லி அவங்க எப்படி சொல்கிறது, அவங்களுடைய அஃபீஷியல்ஸ் எல்லாமே வந்து பேசுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மீதி பார்ப்போம். ஆனால் கிட்டத்தட்ட இந்த ரிவ்யூ அந்த ஒரு ஃபீல்டை ரெடி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு நாள் பக்கமாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சுத்தமாக செதுக்கி அதை ஒடிச்சு நல்லா டிசைன் பண்ணி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நாலு நாள் பக்கமாக எடுத்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு நாலு அஞ்சு பேர் வந்து ஃபுல்லாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதில் ஃபார்மருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதாக இருக்கட்டும் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபோர்ஜரி அது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு எங்கேயுமே கேப் கொடுக்கல. அண்ட் அதேமாரியே அதுமாரி எதுவும் அவங்களும் நடந்துக்கவும் இல்லை. ஃபுல்லாகவே ரெக்கார்டட் தான். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியும் இதுமாரி அடித்ததை லைவாக நீங்கள் வீடியோ கவரேஜ் பண்ணிக்கிங்கன்னு சொன்னது கிடையாது. பட் இங்கே நடந்திருக்கு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதை வைக்கணும்.
ம்
சுவிட்ச் எங்கன்னு தெரியல வந்து
பின்னாடி பேக் சைடில் இருக்குண்ணா பாருங்கண்ணா.
கீழேயா?
மேலே மேலேயே பாருங்கண்ணா. ம்
எது? ஓ வடிவேல், ஒரே வெயிட் போடுங்க.
இந்த அந்த குடும்பத்துக்கு
இருங்கண்ணா, எடுத்துகிட்டு வந்துடுறேண்ணா எல்லாத்தையும். அப்படியே கூட்டிக்கலாம் விட்டுருக்கான்.
ஒவ்வொரு மூட்டையும் ஒரே அளவு. ஆ ஆ
அதான் இங்கே தான் இருக்குது. ஸ்கேல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எடை போட்டுட்ருக்காங்க பார்த்துட்டு.
இருந்தா இருந்தா இருந்தா
பண் எழுபது கிராம் தான் வை விடு, இருக்கட்டும்.
ம் இந்த வரேன்னு சொல்லுங்க. யார் துறையா? ம் ம்
ஆ அப்படின்னா எத்தனை? நாற்பது கிலோ போடுவோமா ஒரு மூட்டைக்கு?
மூட்டைக்கு நாற்பது கிலோ போடலாம் சார்.
ம்
ம் அந்த மாதிரி போடலாமா? புடி புடி, நான் ஒரு ஐடியா. இந்த கையை அந்த கையை பாருங்க. இல்லைப்பா, நீ பிடிப்பா.
நெல் மூட்டை தூக்குற மாரி தூக்குங்க.
அப்படி பண்ண முடியாது சார். இது அடியில் எப்படி
ஆ சரி, பிடிச்சி ரெண்டு ரெண்டு பேர்
இதையும் இப்படி தூக்கி வச்சு
பார்த்து காலம் வைப்பா.
படுத்த எடுத்துட்டா நல்லாயிருக்கும். ஏ சார், கையோட படுத்தா எடுத்து வந்து
ம் எடுத்துக்கலாம்.
எடுத்து மூடிக்கலாம்.
என்ன வெயிட் போடு.
நாற்பத்தஞ்சு கிலோ போடலாமா சார்?
எத்தனை கிலோ போடுறீங்க?
ஃபுல்லாக இருக்க மூட்டை ஏதாச்சும் ஒன்று தூக்கி வச்சு பாருங்கள், வெயிட்டாக வச்சு கணக்கு பண்ணிக்கலாம்.
இந்த இது ஃபுல்லு
ம் சரி, இது எடுங்க எடு. நான் தூக்க முடியாதுப்பா, தூக்க மாட்டேன். அதனால தான்.
பிடி தலையை முட்டு. ஐம்பது கிலோ இருக்குது சார்.
நாற்பத்தி ஏழு.
நாற்பத்தேழு ஐம்பது கிலோ போட்டின்னா நிற்குமா?
போய் சார்.
சார். நான் ஐம்பதுலாம் போட முடியாது சார்.
ஆ ஆ பிடிக்கும், தைக்கலாம் சார்.
தைக்கலாம் தைக்கலாம் அஜித்து.
ஆ
ஐம்பது கிலோ தான் ரவுண்டாக இருக்கும்.
சரிங்க சார்.
பிடிங்க.
அந்த குறை மூட்டையில் இருக்கிறத எடுத்து போடு.
நான் அந்த அந்த குறை சாக்கரிச்சு போடுங்க.
அப்படியே கொட்ட முடியாது. ஆ இல்லை கொட்டு.
மூணு கிலோ வர மாதிரி போதும்.
நாற்பத்தஞ்சு கிலோ வைப்பாங்க நினைக்கிறேன் மூட்டைக்கு.
எல்லா மூட்டையும் கொட்டணும் இல்லைங்கண்ணா, விடுங்க.
ஆ ம் கரெக்டாக மூணு கிலோ போடு.
பொறுமையாக கொட்டினா
தட தட தடன்னு கொட்டாத.
உன் கை பிடி நல்லா பாரு.
எவ்வளோ? அரை கிலோவா டிஃப்ரெண்ட் வரணுமா மூட்டைக்கு?
எதுங்கண்ணா?
மூட்டை ஒரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோ போடுவோம். அது மொத்தமாக கிலோவில் தானே, ஒரு நூறு நூறு கிலோவுக்கு தானே ஒன்றுக்கு மைனஸ் பண்ணுறோம்.
ஓ
நம்ம சேல்ஸுக்காக போடுறோம், நம்ம இது வெயிட்டுக்கு தானே போடுறோம்.
உன் கை எடு.
கணக்கு அதுதான்.
அதான் அரை அரை கிலோ சேர்த்து போட்டுருங்க மூட்டைக்கு. வடிவேலு இன்னும் அரை கிலோ ஒரு கிலோ கொட்டு.
ம்
அஞ்சு
ஐம்பது ஐநூறு
ஐநூறு.
ம் கை எடுத்து கை எடுத்து. Okay sir.
போதும் விடுங்க.
போடு, என்ன கணக்கோ அது போடு. ஆ ஆ போதும், எடுத்து போடு.
சேர்த்து போட்டீங்களே,
ஏ போதும் போதும், எடு. அல்லாதையா
குறைஞ்சி போச்சே.
ம் ஓகேவா?
விடுங்க பாஸ்.
பவுன்
நான் வேணா பண்ணா
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்
மாதிரி இடம் போட்டுருங்க பாரு.
ஆ ஐம்பது கிலோ
மூணு பிடிச்ச மாதிரி
ஆ புடி புடி புடி, தனியாக அந்த
அதை தூக்கி தனியாக வச்சுருங்க.
ஓரமாக வச்சுக்கோங்க.
பக்கம் வை.
ஆ இது புடி, நீ இப்படி நான் தூக்கிக்கிறேன்.
சரிஞ்சு போட போதுங்க.
பொறுமை பொறுமை.
அதெல்லாம் எப்படி சார் சரி விடுவோம்?
மூட்டை வந்து
குண்டா தூக்கு.
இது கம்மியாக வர மாட்டேங்குது.
ம் கொட்டிக்கலாம்.
ஆ சாக்கு பிடி.
ம்
நான் சாக்கு ஓட்டணா ஓட்டணா எப்படிண்ணா கொட்டுவா?
பரவாயில்ல புடி, தச்சிக்கலாம், அதோட வரும்.
கொட்டலாம் கொட்டலாம் கொட்டு கொட்டலாம் கொட்டு, அவ்வளோ வராது. அதில் கொட்டாத ஜிட்டு,
கை எடுத்துக்க.
நிற்காதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் வராது.
நாற்பத்தஞ்சு போதும் போதும்.
ஓட்டு, அதில் கொட்டாத, இதெல்லாம் கொட்டாதுன்னா அதா ஒரு சோகம் வச்சுக்கலாம் போடு.
சரி விடு, சோளம் கூட கொண்டு வச்சுக்கலாம்.
கொட்டு கொட்டு.
இந்த இடத்துக்கு மட்டும்
இன்னும் நாலு கிலோ
அதில் சொறி விடுங்க. இன்னும் இருக்கு, வச்சாச்சு வச்சாச்சுண்ணா.
போதும் போதும், நின்று வச்சுக்க.
இன்னும் கொட்டுங்க.
அவ்வளோதான், வராது.
ம் கையெடுத்துக்க. கையெடு கையெடு கையெடு.
கை எடுத்துக்க, அப்போ தான் வெயிட்டு தரும்.
கொட்டுங்க கொட்டுங்க. இன்னும்
போட என்ன ரெண்டு
போடு போடு, மனசு
ஒன்றரை கிலோ வரும்.
என்ன போடுறது?
வராது பண்ணாத, தாராளமாக போடு.
போ. என்ன இது குட்டிட்டே இருக்குது.
இதெல்லாம் உரம் மூட்டையாது.
போடுங்க. இன்னும் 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 கால் கிலோ போடணும்.
கொட்டினா கொட்டினா
ஏன் அந்த கையால் இப்படி மோட்டுக்காரங்க இருக்காங்க பாரு, இப்படி போட்டாங்கன்னா தெரியுது அது.
ஆ போதும்.
ஐயா போடுற மாதிரி போடணும், அள்ளிக்கணும் சார். நீங்கள்
ஆ எடு.
ஆ சரியா போச்சு.
சாக்கு எடையெல்லாம் சாக்கு எடை நூறு கிராம் வரும்.
ம் ம்
அதுக்கு தானே அது சாக்குக்கு தானே கழிக்கிறது அதை ஒரு கிலோ.
ம் எண்பது கிராம்
ஏறத்துக்கு வெயிட்டு வரம் கூட சேர்த்து போட்டிருக்கோம்னு சொல்லிப்பலாம் விட.
தைக்கலாம் முடியாது.
ஆ
பொறுமை. ஆ மூணாவது மூட்டை அத்தியா, அதுதான் டிஎஸ்பி.
இந்த
டிஎஸ்பி
தைச்சா தான் வைக்க முடியும்.
சாக்கு பொடி கொட்டு கொட்டு இல்லை, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
இந்த பக்கம் தள்ளி விட்டு தைச்சிக்கலாம். மூட்டை குறையுது.
ம்
மூட்டை குறைஞ்சேன்னா இருந்தேன்னா என்ன வருதோ அதுதான்.
அதெல்லாம் வந்துடுங்க. ரெண்டரை மூணு மூட்டை கன்ஃபார்ம் ஆகுது.
அம்மா கிட்ட ஏன் மூட்டை இடம் இது சரியில்லை, சம்ம வைக்கணும் சார்.
நேரம் வை.
கல் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி நீ வா, இந்தான வா, தூரமா வா.
கல் சரி
இல்லை நாலு பக்கம் நாலு இது வெய் தான் சாக்கு பிடி.
நேரத்தில் யார் மூட்டை பார்த்தவங்க.
போனா போனா போனா
கை எடுத்துக்க.
நாற்பத்தி ஏழு கொட்டுங்க.
ஹலோ,
மூணு கிலோ கொட்டணும்.
ஒரு பத்து நிமிஷம் அவங்க அந்த பக்கத்தில் எடை போட்டுட்ருக்காங்க, வந்துடுறேன்.
ம் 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 ம்
இரு இரு. அல்ல அல்ல அல்ல, ரெண்டு கையில் அப்படிதான்.
ஆ ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன். ஆ கடைக்கிட்ட உட்காந்துருங்க, வந்துடுறேன்.
போடு போடு.
ஆ
மணி கேளு, எப்படி டெக்னிக்கல் தெரியும்.
ஆ ஒன்றா ஒன்றா
ஐயா ஆட்டிட்டா வந்துடும்.
திட்டம் வந்துருச்சு.
ஐயோ, நீ பெரிய தில்லாலங்கடி ஆட்டங்குது வடிவேலு.
ம் சார், இது நாளைக்கு இன்னொரு செக் பண்ணணும்.
ஆ, ஒன்றும் செக் பண்ண நீ போட.
இன்னொரு நாளைக்கு செக் பண்ணணும்.
அவ்வளோதான், ஐம்பது கிலோ பிடிச்சி வச்சாச்சு.
ம்
அப்படி பார்க்குற மாதிரி தான்
முப்ப மூணு முந்நூற்றம்பது கிலோ தாராளமாக வரும். ஆ, ஏன் சதீஷ்?
ஆ
முந்நூற்றம்பதுலேருந்து குறையாது.
சேர்த்தே வரும்னு நினைக்கிறேன்.
ம்
சேர்த்தே வரும்னு நினைக்கிறேன். அங்கேயே இப்போ நூற்றம்பது கிலோ போயிடுச்சு மூணு மூட்டைக்கு.
ம்
நான் இந்த மூட்டில் அதில் வச்சுக்கலாம்.
அதில் வச்சிடலாமா? கையை வாங்க விட்டு
இதுக்கு ஏதாவது உள்ள இது பூண்டு உடைச்சிங்களா போட்டியா?
ஓ, யாருக்கிட்ட?
ஆ டெக்கரேஷனுக்கு. ஆஹா, அதெல்லாம் அதெல்லாம் அந்த இல்லைங்க சார், இல்லை அது அந்த பக்கம் தான் சார்.
ஆ, இல்லை இல்லை, அதில் உடச்சிங்களா? வரவே இல்லைங்க.
ஆ ஓகே. ஆ வந்துச்சுண்ணா.
அது கரெக்டாக பாரு,
சரிண்ணா.
ஜீரோ லைட் இப்போ
யாருக்கிட்ட? பூங்காவனத்தோட சொல்லடா. ஆ, யா
சார்
வடிவேலா கணக்கு என்ன இது?
இல்லையா?
கரெக்டாக வந்துருச்சு பாரு. பெரிய சாக்கு அது வந்துச்சுண்ணா.
ஆ
ஒன்றா
இந்த இடத்துல வந்து தூக்கிட்டு வந்துட்டீங்களா? எடை போட்டு வச்சது இந்தாண்ட இருந்தா அந்தாண்ட தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
அடுத்து எத்தனை பண்ணாலும் நாளைக்கு எத்தனை மூட்டை கணக்கு.
இது என்ன அநியாயத்துக்கு பதிமூணு கிலோ கம்மியாக
அஜித், நீ உன் பைக்ல இருந்து இருக்க.
சார் ஆமாம்.
கொட்டு ஃபுல்லாக
மூன்றரை.
ம் மூன்றரை. நிறையண்ணா போடுங்க போடுங்க.
கையெடுத்துக்க.
அப்படியில அப்படியில
இருங்க, நல்லா மூட்டை சரி பண்ணுங்க, மோதிட்டு இருக்குங்க.
எது மோதினாலும் அவ்வளோதான்.
கேளில் தானே மோதிக்கிட்டு இருக்குது.
ஓகேயா சொல்ல? ஆ கரெக்டாக இருக்கு.
தூக்கணும்.
ஓ, உனக்கெல்லாம் எடை போடுறான், வேற மாதிரி வந்துட்டான்.
இல்லை சார்,
அவ்வளோதான்.
அதுதான் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கோ.
வியாபாரி நிலை ஏமாத்தி விட முடியல.
ஜீரோ ஜீரோ லைட்டு ஜீரோ எடு எடு, மூட்டை தூக்கு, மூட்டை தூக்கு. இல்லைங்க, சாக்கு இருக்குங்க.
கரெக்டாக தானே இருக்குதா?
இல்லைங்க, ஒரு கரெக்டாக நோட் பண்ணிருக்காரு.
நாற்பது சேர்த்து இருக்குதுங்க.
எடு, அதான் ஜீரோ லைட்டில் தூக்கா லைட்டா.
டேர் பண்ணு, டேர் பண்ணு.
ம்
ஆ வை.
ம்,
எல்லா மூட்டையும் அப்படிதான் சார் போட்டுருக்கு.
ஏன் அந்த இல்லை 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 ஜீரோ கேள.
ஜீரோ அழுத்திட்டு தான் இருக்கிறாரு.
ம் புடி போட்டுங்க
யாருக்கிட்ட
சார்.
அப்படியே அந்த சாக்கு தூக்கி மேலே வைங்க, எத்தனை கிலோ வருதுன்னு பார்த்துக்கலாம்.
ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு ஒரு சம்மான கல் ஒன்று வச்சு அடியில் வச்சுட்டு வெயிட் போடுங்க.
ம்
இதே இன்னும் நம்மளுக்கு நிறைய வரும்.
ம்
வரும்.
உண்மையால் தான் சார். ஒரு பக்கம் அழிஞ்சிட்டு இருந்தாலும் இடம் வந்து பிடிச்சிட்டே இருக்கும்.
நான் அப்படியால
உண்மையால் தான் சார்.
அது பிடிக்காத, அப்படியே தூக்கி மேலே வைங்க.
வர வர வேரியேஷன் வரும்.
நாட்டுக்கார அப்புறம்
பாருங்க, மூட்டை பாதி வெளியே இருக்குது. நல்லா சம்பா தூக்கி வை.
அதெல்லாம் எப்படி இருந்தாலும் வெயிட் அதான் விடுங்க.
இன்னைக்கு செம்ம தூக்கி வைங்களா. இப்போ பாருங்களா, நாற்பத்தெட்டு வருமா தூக்கி வையா. அஞ்சு
ஆ தூக்கணா தூக்கணா.
என்னங்க நாங்களாம் செட்டியாட்டு வேலை செஞ்சோம் சார். எங்கே வருது வரலையே
அதான் கேட்குறேன், ஏன் வரல? நீங்கள் தானே வரும் நீங்கள்.
ஏன்
வருது.
ஏ சும்மா நிற்கிறாங்களேன்னு கொஞ்சம் தூக்கி
ஆனாலும் ஐம்பது கிராம் சேர்ந்து வந்திருக்குது. அப்படியே
ஆ அதான் பத்தியா சார் கரெக்டாக நோட் பண்ணிக்கிறாரு.
ம்
பாரா. ஆ
ஆ
ஆ
ஓங்கி அடிச்சா வெயிட் அழுத்திதான்.
போதுங்க விடுங்க.
தூக்கி வச்சிரு, தூக்கி வச்சிரு.
ஓங்கி
மூன்றரை மூட்டை.
ஆ
அழுத்தி போட்டால் வெயிட்டு சீக்கிரம் வந்துடும்.
ஆ
ஆ இது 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 பையில போடுங்க. இதுவும் கணக்கு தான். என்ன
ஆமாம் சார், அஞ்சு கிலோ
இது ஒரு ரெண்டு கிலோ வரும்ல.
ஷேர் பண்ணா.
இருக்கிறது
ஜீரோ
ஆ
ஆ
மூணு கிலோ.
மூணு இரநூறு.
மூணு கிலோ வரும்.
மூணு கிலோ வருது.
ம் முந்நூற்றி
அப்போ
மூணு இரநூறு சார்.
ஐம்பத்தி அஞ்சு கிலோ வரும்.
முந்நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோ.
அந்த அரை அரை கிலோ எல்லாம் சேர்த்தா முந்நூற்றி ஐம்பத்தாறு கிலோ வரும்.
அங்கே ஒரு அரை கிலோ இருக்கும்ல.
ஒரு அரை கிலோ இன்னும் உள்ளே வந்து ஒரு பத்து கிலோக்கு மேலே இருக்கும். ஒடிக்கல சரியா.
அதெல்லாம் எங்களுக்கு கணக்கு கிடையாது, எங்களுக்கு இங்கே இருக்கிறது தான் கணக்கு.
நாளைக்கு காலைல ஒடிச்சு கொடுத்துட்றோம்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
இன்னும் ஒடிக்க வேண்டியதுக்குதா?
புளி சரியாக கீழே கணத்தில் எடுக்கல சார், நாங்கள் பொறிக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் ஓடிச்சிருக்கோம்ண்ணா.
ஆ
இல்லை இல்லை இருக்கு.
கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டுங்க.
அது காட்டுக்காரர், நீ என்ன நினைக்கிற? சரி ஓகே, எப்படியோ முப்பத்தஞ்சு மூட்டை.
அவங்க எப்படி ம்.
படுதாண்ணா.
ம் முப்பத்தஞ்சு மூட்டை இந்த வெயிலுக்கு, வெயில் காலத்துக்கு நல்ல ஈல்டு தானே.
ஓகே, முடிஞ்சுச்சு.
மே மாதத்தில் போட்டதோட இப்போ போட்டதுண்ணா.
நீ என்ன நீ என்ன?